திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்குமடியேன். இளையாந்தன் குடிமாறனடியார்க்குமடியேன். வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சொல்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லை அந்தார் அமர் நீதி கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன்னடியார்க்குமடியேன். மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரில் கலயன் தன்னடியார்க்குமடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாய நடியார்க்குமடியேன். அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்குமடியேன். செம்மையே திருநாளை போவார்க்குமடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்குமடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்குமடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்குமடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்குமடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்குமடியேன். ஒளி புனல் சூழ் சாத்த மங்கை நீலநக்கற்கடியேன். அருணம்பி நமி நந்தி அடியார்க்குமடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையானடியலால் பேனா எம்பிரான் சம்பந்த நடியார்க்குமடியேன். ஏயர்கோன் கலிக்காமனடியார்க்குமடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்குமடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கற்குமடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்குமடியேன்.
ஆரூரனாரூரிலம்மானு காளே. வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்குமடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்குமடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்கடியேன். கார்கொண்ட கொடை களறிற்றறிவார்க்குமடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்குமடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் களந்தை கோன் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானு காலே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியானரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கை தடிந்த வரி சிலையா கலி கம்பன் கலியன் களச்சத்தி வரிஞ்சையர் கோனடியார்க்குமடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார்க்குமடியேன். ஆரூரனாரூரில் அம்மானு காலே. கரை கண்டன் கழல் அடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்குமடியேன். நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்குமடியேன். துறை கொண்ட செம்பவள்ளம் இருள் அகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்குமடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனை அடுவார்க்கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானு காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன்களச்சிங்க நடியார்க்குமடியேன். மடல் சூழ்ந்ததார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செரு துணைந்த நடியார்க்குமடியேன். புடை சூழ்ந்த புலி அதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோற்றொழிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்குமடியேன் ஆரூரனாரூரில் அம்மானு காலே. மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்குமடியேன் தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன் திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனாம் அரண் அடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரிலம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி.